அன்பின் உள்ளங்களே, இன்னைக்கு ஒரு காரியம், நீங்க ஏதாவது ஒரு சூழ்நிலையினால் கட்டப்பட்டு இருப்பீர்களாக இருந்தால், அது வியாதியாக இருக்கட்டும், அல்லது பிசாசின் தொல்லையாக இருக்கட்டும், அல்லது போதை பழக்கம் என்கின்ற அடிமை தொல்லையாக இருக்கட்டும், இப்பேற்பட்ட மோசமான கட்டுக்களால் நீங்கள் கட்டப்பட்ட நிலையில் இருப்பீர்களாக இருந்தால், உங்களது கட்டுக்கள் அவிழ்க்கப்பட அல்ல அறுக்கப்பட வேணும் அப்படின்னு சொன்னா நீங்க பண்ணிக்க வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? திருத்தூதர் பணிகள் 16வது அதிகாரத்துல இன்னைக்கு மொத வாசகத்தின் மூலமாக பக்தன் சொல்லுகின்ற காரியத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். இன்னைக்கு இந்த மொத வாசகத்துல பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில கட்டப்பட்ட நிலையில் கிடந்தார்கள். அப்படி கட்டப்பட்ட நிலையில் அவர்கள் கிடந்த வேளையில் இருவருமே ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடினார்கள். அப்படி ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடிய வேளையில் அவர்களே எதிர்பார்க்காத விதத்தில் ஆண்டவரது கிருபையினால் அவர்களது விலங்குகள் உடைக்கப்பட்டு அறுக்கப்பட்டு போயின. உங்க வாழ்க்கையிலும் உங்களது வியாதி என்னும் கட்டுக்கள், அல்லது பிசாசு பில்லி சூனிய கட்டுக்கள், அல்லது போதை பழக்கத்தின் கட்டுக்கள், இவையெல்லாம் அவிழ்க்கப்பட அல்ல அறுக்கப்பட்டு உடைக்கப்பட வேண்டுமாக இருந்தால் ஆண்டவரை நோக்கி புகழ்ந்து பாடுங்கள். அப்படி பாடுகின்ற வேளையில் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த தீமையின் கட்டுக்கள் எல்லாம் அறுக்கப்பட்டு உடைக்கப்பட்டு போக வாழ்விலே மகிழ்வென்னும் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக் கொள்வீர்கள். ஆமென்.